உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் பெண்களே உங்கள் பூஜை அறையில் தவறாமல் இதை மட்டும் செய்துவிடுங்கள், தெய்வம் உங்கள் வீட்டில் என்றென்றும் இருப்பார்கள். என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு வீட்லையுமே பூஜை அறை அப்படின்றது அவங்கவுங்க வீட்டுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி வச்சுருப்போம். சில பேர் ஷெல்ஃபில் வச்சுருப்பாங்க, சில பேர் பூஜை அறையாகவே வச்சுருப்பாங்க, சில பேர் பூஜை அலமாரிகளில் வச்சுருப்பாங்க, இன்னும் சில பேர் பூஜை அந்த கபோர்டு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, பூஜா கபோர்டு, அந்த மாதிரி வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் எப்படி இருந்தாலுமே ஒரு வீட்டில் பூஜை அறை மாதிரி ஒன்று இருக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம விதிமுறைகள் படி பூஜை பண்ணுறோமோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக பூஜை அறை அப்படின்றது முக்கியமாக இருக்க வேண்டிய ஒன்று. அதே மாதிரி அந்த பூஜை அறையில் நம்ம எப்படி பராமரிப்பு செய்கிறோம் அப்படின்றத பொறுத்தும் தான் நம்ம வீட்டில் தெய்வீக ஆற்றல் குறைந்து இருக்கிறதும் நிறைந்து இருக்கிறதுமே இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் குலதெய்வத்துடைய அருளும் இஷ்ட தெய்வத்துடைய அருளுமே உங்களுக்கு என்னென்னைக்குமே இருக்கணும் அப்படின்னா பூஜை அறையில் நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்கும். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல், தெய்வ சக்தி, லக்ஷ்மி கடாட்சம் இது எல்லாமே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக பூஜை அறை சுத்தமாக இருக்கணும். அதை நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், சுவாமி படங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே நமக்கு தெய்வ சக்தியை மேலும் மேலும் பெருக்கும். சில பொருட்கள் அந்த தெய்வ சக்தியை தடுக்கும். அதனால கவனக்குறைவாக கூட சில பொருட்களை நம்ம வீட்டில் வச்சிருக்க கூடாது. இது எதிர்மறை ஆற்றலை உருவாக்கி பலவிதமான பிரச்சனைகளை நமக்கு கொடுத்துடும். அதை பற்றிலாம் தொடர்ந்து இப்போ பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா காய்ந்து போன பூக்கள். நீங்கள் சாமி படத்துக்கு பூ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூ காஞ்சு போச்சு இல்லை அழுகி போயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த சாமி படங்கள்ல இருக்கவே கூடாது. அது வீட்டில் கஷ்ட நிலையை ஏற்படுத்தும். அதனால தயவு செய்து காய்ந்து போன பூக்கள்லாம் இருக்குன்னா அதை சுத்தம் பண்ணிடுங்க. அதே மாதிரி கோவில் ஏதாவது எலுமிச்சை கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம். அந்த எலுமிச்சை அழுகி போயிடுச்சு அப்படின்னா அதில் எதிர்மறை ஆற்றல் உருவாக ஆரம்பிக்கும். பூஞ்சை பிடிச்ச மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி பூசணம் பிடிச்ச மாதிரி. அந்த மாதிரி எலுமிச்சை கண்டிப்பாக பூஜை ரூமில் இருக்கவே கூடாதுங்க. அந்த மாதிரி வந்துச்சுன்னா கெட்ட சக்தியுடைய அடையாளம் தான். அதனால உடனே பூஜை ரூம்ல இருந்து அதை எடுத்துருங்க. அதே மாதிரி சுவாமி படங்களை ரொம்ப தூசி அடைய விட்டுறாதீங்க. ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவையாவது அதை லைட்டாக தொடச்சி சுத்தம் பண்ணி வைங்க.
அதே மாதிரி சுவாமி படத்துக்கு பின்னாடி எல்லாம் தூசிகள்லாம் படியும், ஒட்டடைகள் எல்லாமே படிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்குன்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை அதை வந்து சுத்தம் பண்ணுங்க. எப்போவுமே பூஜை ரூமில் ஒட்டடை பிடிக்கிறது, தூசி பிடிக்கிறது, குப்பை படிக்கிற மாதிரி இருக்குது, இந்த மாதிரிலாம் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி விளக்குகள் வந்து ரொம்ப கருப்பாக போய் சில வீடுகளில் இருக்கும். அந்த மாதிரி என்றைக்குமே இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி பூஜை சாமானை சும்மா விளக்கி வச்சுக்கிட்டும் இருக்கக்கூடாது. அது வந்து ஓரளவுக்கு நமக்கே தெரியும்ல, இப்போ விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சி சுத்தம் பண்ணுங்க. அதே மாதிரி எந்தெந்த நாட்களில் வந்து சுத்தம் பண்ணணும் அப்படின்ற விதிமுறைகளும் இருக்குது. திங்கட்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை இந்த நாட்களில் பூஜை சாமான்கள் சுத்தம் பண்ணலாம். வெள்ளி செவ்வாய் மட்டும் கண்டிப்பாக பண்ணாதீங்க. அதே மாதிரி விளக்குக்கு பக்கத்துலேயே ஒரு பிள்ளையார் சிலையோ படமோ குலதெய்வத்துடைய படமோ சிலையோ நீங்கள் வந்து வைக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி விளக்குக்கு பக்கத்தில் வெள்ளியாலான பாத்திரங்களை வச்சுருக்கலாம், இல்லை செப்பு பாத்திரங்களை வச்சுக்கலாம். இதுவுமே நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, விளக்குகள் எப்போ ஏற்றும் போதும் நீங்கள் வந்து குலதெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு சின்ன அகல் விளக்கு வீட்டில் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் வந்து குலதெய்வத்துடைய அருள்னால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த எலுமிச்சை தீபம் இதெல்லாமே வீட்டில் ஏற்றுவாங்க. இல்லை பரிகாரத்துக்காக ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுவாங்க. பரிகாரத்துக்காக இல்லை சில இந்த எலுமிச்சை தீபம் இந்த மாதிரி ஒரு சில தீபங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி தீபங்களை எப்போவுமே கோவிலில் தான் ஏற்றணுமே தவிர வீட்டில் வந்து நீங்கள் ஏற்றவே கூடாது. இது மேலும் மேலும் வீட்டில் பிரச்சனைகளை வந்து தலை தூக்க வைக்கும். அதே மாதிரி குத்து விளக்கு வந்து சில முக்கியமான நாட்களும் போது வீட்டில் கண்டிப்பாக ஏற்றணும். வீட்டில் ஒரு பூஜை இல்லை ஒரு நல்ல விசேஷம் நடக்குது அப்படின்னா அப்போ வந்து 5 முக குத்து விளக்கு நீங்கள் வந்து ஏற்றுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நீங்கள் பூஜை அறையில் பின்பற்றணும். அதே மாதிரி பூஜை அறையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்கள் எப்பவுமே இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களாக மட்டும் இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா இரும்பு அப்படின்றது நமக்கு வந்து சனி பகவானுடைய யமதேவனுடைய ஆதிக்கம் நிறைந்தது அப்படின்றதுனால அது வந்து நம்ம வச்சிருக்கும் போது வீட்டில் மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் அதை மட்டும் பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து பின்பற்றும் போது வீட்டில் தெய்வ சக்தி அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.